தமிழ்நாட்டில் காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் என்ன வேலை? இரண்டு கட்சி தோள்களில் ஏறி சவாரி செய்கிறார்கள் என Semaan அட்டாக் செய்துள்ளார். தஞ்சையில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இன்று தண்ணீர் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி சென்றடைந்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Semaan செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது காங்கிரஸ் கட்சியை அடியோடு ஒழிக்க வேண்டும். காங்கிரஸ் தோல்வியடைவது எனக்கு மகிழ்ச்சிதான். காங்கிரஸ் வீழ்வதில் எனக்கு பெருமையே. காங்கிரஸ் கட்சியை வீழ்த்துவதற்கு நான் தான் களத்திற்கு வந்தேன். தமிழகத்தில் காமராஜர் மறைவுக்கு பின்பு காங்கிரஸ் கட்சி அழிந்துவிட்டது. தற்போது இருப்பது ஒரு கம்பெனி தான் என கூறியுள்ளார். மேலும் எனக்கு இருக்கும் வலிமையும் வன்மமும் உலகத்தில் யாரிடம் இருக்கிறது என்று சொல்ல முடியாது. திராவிட கட்சிகளின் தோள்களில் ஏறிக்கொண்டுதான் காங்கிரஸ் கட்சியும் பாஜகவும் வசதியாக பயணம் செய்கின்றன. தமிழகத்தில் காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் என்ன வேலை இருக்கிறது? தேசிய கட்சிகள் எந்த மாநிலத்திற்கும் தேவையில்லை எனவும் தெரிவித்துள்ளார். பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றதற்கு SIR நடவடிக்கையும் ஒரு காரணம்தான். திட்டமிட்டு SIR மூலம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். தமிழ்நாட்டிலும் வாக்காளர்கள் நீக்கப்படுவார்களா என்ற அச்சம் உள்ளது. SIRஐ அதிமுகவின் எஜமானர்களாகிய பாஜகவினர் கொண்டு வந்ததால் அதை ஆதரிக்கின்றனர். SIRஐ எதிர்ப்பதாக கூறும் திமுக சட்டசபையை கூட்டி அதை அறிவிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார் Semaan. சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு 3 வேளை இலவச உணவு அளிக்கும் திட்டம் இன்று தொடங்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கேள்விக்கு பதிலளித்த Semaan, தூய்மை பணியாளர்களை தனியார் முதலாளிகளுக்கு ஒப்பந்தமிட்டுவிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தர வேலை தராமல் 3 வேளை உணவு கொடுப்பது அவர்களை சமாதானப்படுத்துவதற்குத்தான் என அறிவித்துள்ளார்.